இந்த மரம் ரொம்ப ஸ்பெஷல். எப்படின்னா, இது வந்து கரெக்டாக வந்து என்னோடய பெட்ரூமோட ஜன்னலில் வந்து பூத்து குலுங்கும். அப்படியே இது நடும்போதே நான் வந்து இது ஒரு five years to seven years old plant இது. அவ்வளோ ஒரு ட்ரீமோடு தான் நாங்கள் இதை நட்டு வச்சோமே. இது பூக்கும்போது வந்து அந்த வாசம் வந்து இந்த பெட்ரூம் ஜன்னல் வழியாக வரணும். மார்னிங் வந்து எங்கள் கிட்ஸு, என்னோடய கிட்ஸ் எல்லாம் வந்து இதில் வந்து இந்த பூக்கள் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஹம்மிங் பேர்ட் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இதை நட்டு வச்சோன்னே. பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு, எவ்வளோ flowers னு மட்டும் பாருங்கள், அதுவும் எவ்வளோ பிரான்ச்சஸ்னு பாருங்கள். அப்படியே ஒன்று ஒன்றும் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு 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 ஸ்டெம்மில் பாருங்கள் எவ்வளோ flowers ன்னு சொல்லிட்டு. வாசம் வந்து சாதாரண வாசமாக இருக்காது, அப்படியே ஒரு ஹெவனில் இருக்க வாசம் அடிக்கும். எவ்வளோ ஸ்டெம்ஸ் பாருங்கள், அந்த சைட் பாருங்கள். இது வந்து இப்போ என் காம்பவுண்டோட ஹைட்டாகவே ஆயிடுச்சு. எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள் ஒவ்வொரு பூக்களுமே. இது வந்து அவ்வளோ பூக்கள் விழுந்திருக்கும் கீழே காலையில்.